நிறைய பார்ட்னர்ஸை நம் பக்கம் இழுப்பது, இந்த மாதிரி எல்லாம் இவர்கள் அதாவது குவான்டிடேட்டிவாகவும் குவாலிட்டேட்டிவாகவும் தங்களது வியாபாரத்தை மேலும் மேலும் ஒரு உச்சத்துக்கு எடுத்து செல்ல முடியும் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. பிறகு ராகு பகவான் வருடத்தின் கடைசியில் இவர்களுக்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்கு வந்தாலும் இந்த ஒன்பதாம் இடமே இவர்களுக்கு பாதகஸ்தானமாக இருந்தாலும் அது காலகட்டங்களில் ராகுவிற்கு குரு பார்வை பெற்று ராகு அந்த ஒரு ஒளி தத்துவத்தை பெற்று வீடு கொடுத்த சனி பகவானும் பதினொன்னாம் இடத்தில் வந்து அமர்வதனால் ஒன்பது பத்து பதினொன்னாம் வீடுகள்னு சொல்லக்கூடிய பாக்கியம், தொழில், லாபம் மற்றும் இவர்களுடைய ஏழாம் இடத்திற்கும் குருவின் பார்வை வந்து பெற இருப்பதனால் ரிஷபராசிக்காரர்கள் ஒரு பூரணமான உச்சத்துக்கு வருவார்கள். கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இவர்களுக்கு நிவர்த்தி ஆவது மட்டுமல்லாமல்.